ETHI'S TALE channel மூலமாக இணைந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த யூடியூப் சேனல் மூலமாக நமது முன்னோர்களாகிய சித்தர்களும் ஞானிகளும் அருந்தவத்தால் கண்டறிந்த உண்மைகளை உள்ளவாறு மிகவும் எளிமையாக உலக மக்கள் அனைவரிடமும் கொண்டு சேர்த்து அனைவரும் நல்ல நலனும் எல்லா செல்வமும் பெற வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். இதற்கு திருவருள் துணை நிற்க இறைவனை வேண்டுகிறேன். இந்த காணொலியில் அக்ஷய திருதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே பல வீடியோக்கள் அக்ஷய திருதியை பற்றி யூடியூப் சேனலில் இருக்கிறது. ஆனால் ஒரு வீடியோவில் கூட இந்த நன்னாளை பற்றி உண்மையான செய்திகள் முழுமையாக இல்லை. அதனால தான் இந்த வீடியோவை போட வேண்டியிருக்கிறது. இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை என்றால் என்ன, இந்த நாளோட சிறப்பு என்ன, அந்த நாள் நமக்கு எதை நினைவுபடுத்துகிறது, அந்த நாளில் பல நன்மைகளை பெறணும்னா எப்படி இறைவனிடம் வந்து பிரார்த்தனை செய்யணும் என்று முழுமையாக பார்த்துடலாம். முதல்ல அக்ஷய திருதியை என்றால் என்ன? அதாவது நம்முடைய பாரம்பரியத்தில் சந்திரனை வைத்து தான் நாட்கள் வந்து கணக்கிடப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை, அதுக்கு அடுத்த நாள் த்விதியை, மூன்றாவது நாள் திருதியை, நான்காவது நாள் சதுர்த்தி, இப்படி இருக்குது. அதில் மூன்றாவது நாளான திருதியை இருக்கு இல்லைங்களா, அதாவது மூன்றாவது நாள் திருதியைன்னா வேறு ஒன்றும் இல்லை, மூணாவது நாள், அவ்வளவுதான். இது ஏன் சித்திரை மாதத்தில் மட்டும் சொல்கிறாங்கன்னா, சித்திரை மாதத்தை வந்து வசந்த காலத்தின் தொடக்கமாக வந்து கருதுறாங்க. அதனால தான் அது ரொம்ப சிறப்பானது. அந்த வசந்த காலத்தோடைய தொடக்கத்தில் வரக்கூடிய வளர்பிறை மூன்றாவது நாள் அக்ஷய திருதியை என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புராணங்களில் பல சிறப்பான நிகழ்வுகள் வந்து இந்த நாளில் தான் நடந்திருக்கிறது. சமஸ்கிருதத்தில் க்ஷயம் அப்படின்னா நீக்கம், குறைவு என்று பொருள். அக்ஷயம் என்றால் நீங்காத, குறைவில்லாத என்று பொருள். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா அக்ஷய பாத்திரம் அல்ல அல்ல குறையாத பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி. அடுத்ததா இந்த நாள் ஏன் இவ்வளவு சிறப்பாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். இறைவன் நான்கு யுகங்களான கிருதயுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம் ஆகியவற்றில் முதல் யுகமான கிருத யுகத்தை படைக்கத் தொடங்கியது இந்த நாளில் தான். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்த போது மகாலட்சுமியை விஷ்ணு பெற்றதும் இந்த நாளில் தான். பலராமன் வந்து இந்த நாளில் தான் பிறந்தார், குபேரன் இந்த நாளில் தான் பிறந்தார் அப்படின்னு பல அற்புதங்கள் வந்து இந்த நாள்லேயே நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, கௌரவ சபையில் திரௌபதி தாயார் துகில் உரித்த போது பகவான் கிருஷ்ணன் துகில் கொடுத்தது இந்த நாளில் தான். ஆதிசங்கரர் தனக்கு நெல்லிக்கனியை பிக்ஷையாக இட்ட ஒரு மூதாட்டிக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியது இந்த நாளில்தான். இப்படி எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த நாள்.
அடுத்ததாக இந்த நாள் நமக்கு என்ன செய்தியை உணர்த்துகிறது என்று பார்க்கலாம். 4 யுகங்களின் முதல் யுகமான கிருத யுகத்தை இறைவன் படைக்கத் தொடங்கியது இந்த நாளில்தான் என்று பார்த்தோம். சரி, இறைவன் ஏன் நமக்கு இந்த யுகங்களை படைக்க வேண்டும்? ஏன்னா உயிர்கள் நற்கதி அடைய வேண்டும், ஆணவ இருள் மறைந்து அறிவு விளங்க வேண்டும், இன்பம் அடையணும். இதெல்லாம் தான் இறைவனுக்கு நோக்கம். இந்த கருணையால தான் இறைவன் நமக்கு இந்த யுகங்களை படைச்சு கொடுக்கிறார். இது நமக்கு உணர்த்துவது, இறைவன் ஒரு மருத்துவன் போல ஆணவ மல நோயை போக்கி உயிர்கள் இன்பம் அடைய வேண்டும் என்று அனுதினமும் அருளுகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒரு கைமாறு என்னன்னா, ஒரு நோயாளி எப்படி மருத்துவர் அறிவுரைப்படி நடந்து தன் நோயை போக்கிக் கொண்டு நலம் பெறுகிறானோ அதுபோல நல்லோர் சொல்லும் வண்ணம் நடந்து நலம் பெறுவதே ஆகும். இதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. அடுத்ததாக கௌரவ சபையில் நடந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். திரௌபதிக்கு நடந்த அநீதிக்கு திரௌபதி அவையில் இருந்த அத்தனை பேரிடமும் வாதம் செய்தார். தன்னுடைய கோபம், தன்னுடைய ஆதங்கம், துக்கம், தன்னுடைய பலம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி தன்னுடைய சக்தியை கொண்டு போராடுகிறாங்க. ஒன்றும் நடக்காது, எல்லாம் முடிந்தது, இனி என்னால் ஆவது ஒன்றும் இல்லை என்ற நிலையில் இறைவா நீதான் துணை அப்படின்ற மனநிலையோட கோவிந்தா என்றவுடன் அவருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அக்ஷய என்று அருளுகிறார். அப்படி அருளியதும் குறையாத வஸ்திரம் வந்துக்கிட்டே இருக்கு. அங்க திரௌபதி தாயாரை அவமானப்படுத்த எண்ணிய அந்த அவையிலிருந்த அத்தனை பேரும் என்ன ஆச்சு தெரியுங்களா? அவங்களுடைய வஸ்திரங்கள், அவங்களுடைய அணிகலன்கள் அத்தனையும் திரௌபதி தாயாருடைய காலில் போயிட்டு விழுந்தது. அத்தனை பேரும் அவமானப்பட்டார்கள். இங்கு தாயாருக்கு கிடைத்தது துணி கிடையாது, உயிருக்கும் மேலான மானம் காப்பாற்றப்பட்டது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இறைவனை சரணாகதி அடைந்தால் காசு, பணம், பொன் பொருள் மட்டுமல்ல, மானம், மரியாதை, கௌரவம் என்று எல்லா நலனும் கிடைக்கும் என்பதுதான். அடுத்ததாக ஆதிசங்கரர் சிறு வயதாக இருந்தபோது நமக்கு தெரிந்த கதை தான் இதெல்லாம். அவர் பிக்ஷை பெறுவதற்காக ஒவ்வொரு வீடும் போவாங்க. அப்படி தான் அவர் கல்வி கற்க வேண்டும். அது அந்த காலத்தில் இருந்த நியதி. அப்படி பிக்ஷை பெறுவதற்காக ஒரு மூதாட்டியின் வீட்டு வாசலில் போய் நிற்கிறார்.
பிக்ஷாந்தேகி அப்படின்ற குரலை கேட்டதுமே அந்த மூதாட்டிக்கு ரொம்ப வருத்தம் ஏற்படுகிறது. ஏன்னா அவங்களுடைய வறுமை நிலை அப்படி. அந்த வறுமை நிலையில் நம்ம என்னத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப பதறி போயிட்டு வீடு முழுக்க துழாவி என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது ஒரே ஒரு நெல்லிக்கனி, அதுவும் ஒரு சிறிது வந்து கெட தொடங்குது. அந்த நெல்லிக்கனியை போயிட்டு எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு மிகவும் மனவேதனைப்படுறாங்க அவங்க. அதை போய் எப்படி கொடுக்க முடியும்? நல்ல பொருளை தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். வீட்டில் இருக்கிற கெட்டு போனதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுத்தா அதை விட பெரிய பாவம் என்ன இருக்க முடியும்? இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு இல்லைன்னு சொல்லி அந்த கடுமையான ஒரு வார்த்தையை கூட அவங்க வாயால் சொல்லக்கூடாதுன்ற நினப்போட அந்த கொஞ்சம் கெட்டு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று என்னால் முடிஞ்சது கொடுக்கணும் அப்படின்ற நினப்போட போயிட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்த ஆதிசங்கரர் அதை பார்த்தும் அவருக்கு ரொம்ப வருத்தம் ஏற்படுது. இவங்களுடைய வறுமை புரியாமல் நம்ம இவங்களை ரொம்ப வருத்தப்படுத்திட்டோமே அப்படின்னு. இருந்தாலும் இவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவருக்கு ஒரு கருணை ஏற்படுது. அந்த கருணையோட அந்த எண்ணத்தோட மகாலட்சுமி தாயாரை நினைக்கிறார். நினைச்சு கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுறார். மகாலட்சுமி தாயாரும் வந்து இவங்களுக்கு வந்து ஏதாவது செய்யலாமே அப்படின்னு ஆதிசங்கரர் கேட்கும்போது, இல்லை, இவங்களுடைய வினைப்பயனை இவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, இதில் நான் செய்யறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயார் சொல்கிறாங்க. அம்மா, உங்களுக்கு தான் அதித்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்கே அப்படின்னு சொல்கிறார். அதை சொன்னதுமே மகாலட்சுமி தாயார் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டு சிரிச்சிடுறாங்க. இது பரவாயில்ல, நீ கண்டுபிடிச்சிட்ட, உன்னுடைய அறிவையும் உன்னுடைய கருணையும் நான் மெச்சுறேன். அதாவது அதித்தி அப்படின்னா என்னன்னா எல்லைகள் அற்றவர். இப்போது அவங்களுடைய கர்மாவை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அதை வந்து இவங்க மீற முடியாதுன்னு இல்லை. மகாலட்சுமிக்கு எல்லையே கிடையாது, அவங்க எதுவும் செய்யலாம். அதை தான் வந்து ஆதிசங்கரர் அங்கே சொன்னார். அப்படி சொன்னதுமே மகாலட்சுமி தாயார் அவங்களுக்கு அருள் வர்றாங்க. அப்படி அருளும் போது அவங்களுடைய கூரை பிச்சுக்கிட்டு வந்து தங்க நெல்லிக்கனிகளாக வந்து அவங்களுக்கு கொட்டுது. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்கள். அதாவது நம்ம வந்து நல்ல பண்புகளோட, எப்போ நல்ல எண்ணங்களோட, அதாவது எது தர்மமோ அதன் பக்கம் நம்ம நிற்கிறோம்னா அப்போது இறைவன் அவருடைய எல்லைகளையும் மீறி, அதாவது நம்மளுடைய கர்மாக்களையும் வந்து உடைத்து எறிந்து நமக்கு இன்பம் தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அதற்காக நாம் செய்ய வேண்டியது நற்பண்புகளோடு வாழ வேண்டியது தான். தர்மத்தை வந்து கடைபிடிக்கணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது.
இப்போது இந்த காணொளியின் நிறைவாக வாழ்வில் எல்லா நலனும் பெற இறைவனை எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இந்த அக்ஷய திருதியை வாழ்வில் மங்களம் உண்டாக வேண்டும் என்பதற்காக கொண்டாடப்படுகிறது. ஆன்மாவுக்கு இயல்பு என்பது வந்து பார்த்திங்கன்னா அறிவுடன் விளங்குவது. ஆன்மாவே வந்து அறிவு ஸ்வரூபம்தான். அந்த அறிவு வந்து விளங்காமல் அது வந்து மழுங்கி இல்லைன்னா ஆணவ மலத்தால் வந்து மறைக்கப்பட்டு இருப்பது வந்து அமங்கலம். அந்த அறிவு விளங்கப்படணும் அப்படின்றது தான் வந்து மங்களம். அது வந்து நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? அப்படி நம்மளுடைய அறிவு வந்து விளங்க வேண்டுமானால் வாழ்வில் வந்து சுத்த கண்மங்கள் நிகழ வேண்டும். சுத்த கண்மம் என்பது ஆதிசங்கரர் கதையில் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டி பெரும் வறுமையிலிருந்தும் பசின்னு கேட்டவங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லாமல் தன்னால் முடிஞ்சது கொடுத்தாங்க பாருங்க. அதாவது இப்போல்லாம் வந்து யாராவது எதிரில் வந்தாலும் வந்து அவன் ஏதாவது கேட்டுருவானுன்னு தோணுச்சுன்னா அந்த பக்கமும் போயிட்டுருது, இல்லை ஏதாவது கேட்டாலும் நமக்கு வேணுமேன்னு எடுத்து வச்சுக்கிறது. இப்படிலாம் இருந்தால் அதுக்கு பேர் வந்து சுத்த கர்மம் கிடையாது. அது வந்து அதுதான் வந்து தீமைகளை தரக்கூடிய நம்முடைய பின்னாடி வரக்கூடிய ஜென்மங்களை அனுபவிக்கிறதுக்கு தேவையான கர்மாக்களை சேர்க்கக்கூடிய செயல்கள். அதுக்கு மாறாக வந்து இப்போ அந்த பாட்டியம்மா செஞ்சாங்க இல்லைங்களா, அது வந்து சுத்த கர்மம். அந்த மாதிரி செஞ்சால் அது செஞ்சவங்களை வந்து சொல்லாமலே அவங்க கேட்கவே வேண்டியதில்லை, எல்லா நன்மைகளுமே வந்து அவங்களுக்கு தானாக வந்து சேரும். எனவே இந்த சுத்த கர்மம் நிகழ்வதற்கு தேவையானதையும் மங்களம் நிகழ்வதற்கு தேவையானதையும் கொண்டு அன்னைக்கு இறைவனை பூசிக்கணும். சரி, இந்த சுத்த கண்மத்தை குறிக்கிறது என்னது? அதாவது வெண்மையாக இருக்கிற எல்லா பொருளுமே வந்து சுத்த கண்மத்தை குறிக்கிறது. மஞ்சளாக இருக்கக்கூடிய எல்லா பொருளும் வந்து மங்களத்தை குறிக்கக்கூடியது. அதனால் இந்த ரெண்டு பொருட்களையும் கொண்டு பூசிக்கணும். அதாவது வெள்ளையாக இருக்கிற பால், தயிர், பச்சரிசி, இந்த மாதிரி வெள்ளி, இதுபோல் எது வேணாலும் இருக்கலாம். இதை கொண்டு சுத்த கண்மங்களை குறிக்கணும். சுத்த கண்மங்கள் என் வாழ்க்கையில் நடக்கணும், அதனால் நான் வந்து இன்பம் அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது, அதுக்கு குறிக்கிறதுக்காக தான் இந்த பொருள்லாம் வைக்கிறோம். ரெண்டாவது மங்களம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் நிறத்தில் இருக்கிற பூக்கள், மஞ்சள், தங்கம் இதெல்லாம் வச்சு வழிபடுறது. இதெல்லாம் வந்து நிறைய தேட வேண்டிய அவசியம் கிடையாது. சிம்பிளாக வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கும், வெரி பேசிக்காக வந்து பச்சரிசி, முளை நீங்காத பச்சரிசி, மஞ்சள், இது ரெண்டுத்தையும் கலந்தோம்னா அதுக்கு பேர் அக்ஷதை. அக்ஷதைன்றது என்ன? அது குறையாத மங்களம், அவ்வளோதான். அந்த பொருளை வச்சு இப்போது அன்னைக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன பண்ணுவோம்னா, ஒரு கலசத்தில் இந்த அக்ஷதையை நிரப்பி இறைவனிடம் வைத்து, இறைவா, இந்த அக்ஷதை போல சுத்த கண்மங்களும் மங்களமும் என் வாழ்வில் நிகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சால் போதும். நீங்கள் எதுவும் கேட்க வேண்டியதே இல்லை. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அத்தனையுமே இறைவன் கொடுப்பார். மேலும் இந்த மாதிரி வழிபடுறதன் மூலமாக முடிந்த பயனாகிய இன்பம் நமக்கு கிடைக்கும். பிறவி துன்பத்திலிருந்து விடுபட்டு நித்திய இன்பம் கிட்டும். அதுதான் அக்ஷயம், நீங்காத இன்பம், பரமசுகம் என்பார்கள். இதையே பூசையில் வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அக்ஷய திருதியை நாளில் பிரார்த்தனை செய்வது உறுதியான பலனை தரும். சரிங்க, இதில் ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது சரிதான் அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த நற்செய்தியை உங்கள் அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.